இதே மாதிரி எங்கேயோ ஒரு சிக்கல் யோகி பாபுவால் சம்மந்தப்பட்ட டைரக்டரே நமக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, என்னை சாவடிச்சிருவான். அப்போது நம்ம காசு வாங்கணும்னா யாராட்டையும் வாங்கியிருக்கலாம். இங்கே ஆளுக்கு ஒரு பென்ஸ் காரை வச்சுட்டு ஜம்முன்னு சுற்றிட்டு இருக்கலாம். பல பேர் எங்களை அப்ரோச் பண்ணி சார் மாதம் ஒரு தொகையை கொடுத்துட்றோம், எங்களை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னவங்க இங்கே இருக்காங்க.
தெரியும்.
வந்து டுபாக்கூருன்றாரு. பல பேர் வைக்கிற விமர்சனம் என்னன்னா, நீங்கள் எப்படி அவரை ஈத்தரன்னு சொல்லலாம் அப்படின்னு. அவர் எங்கள் டுபாக்கூருன்னு சொல்லும் பொழுது டுபாக்கூருன்னு சொல்கிறாருல்ல, அப்போ நான் ஈத்தரன்னு சொன்ன தப்பா? தமிழ் பொக்கிஷம்னு ஒரு சேனல், நிஜமாக நான் ரொம்ப மதிக்கிற சேனல் அது. நான் அப்பப்போ பார்ப்பேன். அதாவது நாங்கள் என்ன செய்கிறோம், Trisha வீடு வாங்குறாங்கங்கிற ஒரு தகவல் வருது, வேலையை கூட நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இதனால் பல சேனல்களை நான் வரலன்னு சொல்லிடுறது. யாரெல்லாம் நான் வரலன்னு சொன்னனோ அந்த சேனல்காரர்கள் எல்லாருமே ஒரு கூட்டமாக சேர்ந்து இதுதான்டா டைம், நம்ம சேனலுக்கு வராமல் விட்டான்ல, யாரெல்லாம் திட்டுறீங்களோ. இந்த சந்தர்ப்பத்தில் கூட இதை கூட சொல்லலாம்.
இருக்கிறாங்க.
ஏன்னா பல பேர் உட்காந்து வெளியில் பேசும்போது அங்கே பணம் வாங்கிட்டான் இங்கே பணம் வாங்கிட்டான்னு பேசுகிறாங்க. நம்ம சூரிய இன்டர்வியூ முடிஞ்சு வெளியில் வரும்போது அந்த குமார் அவங்க மேனேஜர் எவ்வளோ பெரிய கவரை தூக்கிட்டு பின்னாடியே ஓடியிருந்தார். ஐயோ வச்சுங்க நீங்களே வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். நல்லா தெரியும், சூரியம் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தார். எதுக்கு சொல்ல வர்றோம்னா நம்ம நோக்கம் அது கிடையாது. அவங்க விரும்புனாங்க, நம்ம போனோம், பேசணும், ஒரு நல்ல கண்டென்ட் வந்துச்சு, போட்டோம், ரசிகர்கள் பார்த்தாங்க, ரொம்ப ஹாப்பியானாங்க, அவ்வளோதான். இதில் வந்து அவர் அவ்வளோ கொடுப்பாரு இவ்வளோ கொடுப்பாருன்னு நம்ம போகிறோம். அப்படி போகிறதுன்னா கொடுக்கும்போதே அவர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கை நீட்டி வா குடியான்னு வாங்கிட்டு வந்துட மாட்டோமா? அது ரொம்ப வற்புறுத்தி பின்னாடியே வர்றாரு, இல்லைங்க வச்சுங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஸோ அப்படி நம்ம இருக்கோம். ஆனால் இவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அப்படி லேசாக சொன்னோம்னா சுருக்குன்னு வருது. அதுதான் எனக்கு புரியல.
யோகி பாபு அப்ப எதை வச்சு அவர் பேசியிருப்பார் நீங்க நினைக்கிறீங்க? இவங்க பணம் கேட்டாங்க அப்படின்னு சொன்னதான் எதிர்க்க இருக்கிற ஒருத்தர்
இல்லைங்க, அது என்ன பிரச்சனைன்னா யோகி பாபுடைய நடிப்பை நம்ம நீண்ட காலமாக விமர்சிச்சுட்டே இருக்கோம். அதே மாதிரி யோகி பாபுட்ட இருக்கிற சில பேர் அவரை பற்றி நிறைய சொல்கிறாங்க நம்மகிட்ட. இன்னொன்று, அவர் வந்து முறையாக ஷூட்டிங் வர்றதில்லை. நம்ம முக்கியமாக அந்த பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா, கான்ட்ராக்டர் நேசமணின்னு ஒரு படம், அந்த படத்தை வந்து அந்த டைரக்டர் பேர் எனக்கு மறந்து போச்சு. அவர் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் யோகி பாபு என்ன சொல்கிறாரு, இந்த டைட்டிலை மாற்றுங்க, எனக்கு இந்த டைட்டில் வேண்டான்றார். இந்த டைட்டிலையே அவர் வந்து விரும்பி தான் வைக்கிறார். ஏன்னா கான்ட்ராக்டர் நேசமணிங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேலு பண்ண கேரக்டர்.
வடிவேலு சார்.
ஸோ அதனால் வந்து அந்த கேரக்டர் ரசித்து வைக்கிறார். இப்போ அந்த கே டைட்டிலை தூக்குங்கன்னொடனே ஒரு மனசு இல்லாமல் தூக்குறாரு. இப்போ இந்த தகவலை நம்ம சொல்கிறோம், இது நல்ல டைட்டில் தானே, அது வடிவேல் டைட்டிலாக இருந்தால் உனக்கு என்ன, ஒரு டைரக்டர் விரும்பி வைக்கிறாரு, நீ அந்த டைட்டிலுக்கு தான் நடிக்கிறதுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்க.
நீ சும்மா வந்து நடிக்கலை, டைட்டில் அவர் முதலே சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் தான் நீ இந்த படத்துக்குள்ளேயே நடிக்க வர்ற. வந்து ஒரு நாலு நாள் நடித்த பிறகு டைட்டிலை மாற்றுங்கிறது சரியான்னு நம்ம ஒரு கேள்வியை கேட்குறோம். அப்புறம் அந்த படத்திலேயோ அல்லது அடுத்து வேறு ஏதோ ஒரு படத்துலேயோ ஒரு ஷூட்டிங் ப்ராப்பராக வர்றதில்லை, டேட்டு ஒழுங்காக கொடுக்கறதில்லைங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, அதை நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி சூழலில் தான் அவங்க மேனேஜர்னு யாரோ ஒருத்தர் பேசினார். பேசி சார் இது மாதிரி யோகி பாபு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு அப்படின்ட்டு ஃபோனை கொடுத்தாரு.
ஆ.
அப்போ யோகி பாபு பேசினார். என்ன என் மேலே உங்களுக்கு கோவம்னாரு. உங்கள் மேலே எங்களுக்கு என்ன சார் கோவம், பல முறை உங்களை பாராட்டி இதே சேனலில் நாங்கள் பேசியிருக்கோம், அதனால் ஒன்றும் கோவம்லாம் கிடையாது. ஆனால் என்னுடைய சஜஷனாக நான் ஒன்று சொல்கிறேன்ட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன், உங்கள் காமெடி வந்து போர் அடிச்சு போச்சு.
ம், ம்.
நேராகவே நான் அவர்கிட்ட சொல்கிறேன், போர் அடிச்சு போச்சு, உங்கள்கிட்ட வந்து ஒரு உழைப்பு கிடையாது, ஒரு அதாவது ஹோம்ஒர்க்குன்னு போட்டு சொல்லுவாங்கள்ல, அது இல்லை, இல்லை இல்லை பாடி ஷேமிங் இல்லை, ஹோம்ஒர்க் பண்ணணும்.
பாடி ஷேமிங்.
இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணி சிரிக்க வைங்க. நீங்கள் வந்து பிஸியாக நடிக்கிறதுலேயே இருக்கீங்க, இந்த இடத்துல ஹோம்ஒர்க் பண்ணுறதில்ல. இப்போ சந்தானமெல்லாம் வந்து அவருக்கு கீழே ஒரு டீம் வச்சுருக்காரு. வடிவேல் வந்து ஊர்லேருந்தே கூப்பிட்டு வந்துட்டார் ஆளுகளை. அப்புறம் சிங்கமுத்தெல்லாம் பெரிய ஜாம்பவான் கூட இருந்ததுனால ஒரு காமெடி பயங்கரமாக எடுபட்டுச்சு. சந்தானம் மாதிரி உங்களுக்கு கீழே நல்லா எழுதக்கூடிய ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டா உங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுத்து கொடுத்து வச்சிங்கன்னு நான் அட்வைஸ் பண்ணுறேன். அப்போ கூட ட்ராக் எழுதுகிற மாதிரி.
ட்ராக் எழுதுற மாதிரி.
அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை சார் நான் வச்சுருக்கேன் சார், உங்கள் ஐடியாவை வந்து நான் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் சார்லாம் சொல்கிறாரு. ஸ்மூத்தாக தான் முடியுது, அதில் எந்த டென்ஷனும் இல்லை, ஸ்மூத்தாக முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இதே மாதிரி எங்கேயோ ஒரு சிக்கல் யோகி பாபுவால் சம்மந்தப்பட்ட டைரக்டரே நமக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, என்னை சாவடிச்சுக்குவான், என்ன டப்பிங் வரமாட்டான் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தகவலை சொல்கிறாரு.
ம்.
இப்போ நாங்கள் அந்த டைரக்டர் பேரை சொல்லாமல் நாங்கள் வந்து அந்த தகவலை சொல்கிறோம். இப்போ மறுநாள் ஷூட்டிங் போய் அந்த டைரக்டர்கிட்ட உங்களுக்கு வலைப்பேச்சில் யாரையாவது தெரியுமான்னு கேட்குறாரு அந்த டைரக்டர்கிட்ட. ஏன்னா நேற்று நடந்த சம்பவத்தை அப்படியே சொல்கிறாங்க. ஒன்று நீ சொல்லியிருக்கணும், இல்லைன்னா இங்கே சுற்றி இருந்த நாலு பேர் சொல்லியிருக்கணும், யார் சொன்னீங்கன்னு ஒரு பெரிய பஞ்சாயத்தை கூட்டுறாரு.
ம்.
அப்புறம் அந்த டைரக்டர் வந்து ஏதோ கெஞ்சி கூத்தாடி கன்வின்ஸ் பண்ணி ஷூட்டிங்கை கன் கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஷூட்டிங் முடிஞ்சோடனே எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, ஐயோ தயவுசெய்து என் பேரை சொல்லிடாதீங்க, நேற்றுக்கு காலைல ஷூட்டிங் வந்து ஒரே பஞ்சாயத்து அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு.
ம்ஹ்ம்.
சரி ஓகே, நம்ம வந்து இதை பர்பஸாக நம்ம கொண்டு போகிறதில்ல. யாரோ ஒரு டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி எங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாருன்னு சொல்லும்போது, அதுவும் டைரக்டரே சொல்லும்போது நம்ம சும்மா இருக்க முடியுமா? நம்ம அதை சொல்கிறோம். இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம சொல்ல சொல்ல ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி யாரோ ஒருத்தன் எங்கேயோ பேட்டி எடுக்கும்போது அவனை இவரே கேட்க சொன்னாரா இல்லை அவனே இவரை கேட்டானான்னு தெரில, உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தலாக என்னமோ ஒன்று கேட்குறான் அவன். அதுக்கு வந்து இந்த மாதிரி கிட்டத்தட்ட எங்கள் அடையாளத்தை அப்படியே சொல்கிறாரு அவர்.
நான் வளர்த்தது பிடிக்கல. கண்டிப்பா, கண்டிப்பா. நான் பார்த்தேன் அந்த வீடியோ.
சொல்கிறாரு. அது நாம தாங்கிறது நல்லா தெரியும், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் துபாயில் இருந்தோம். துபாயில் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறது அது ஒரு பெரிய டென்ஷன். அதை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி நடத்தி முடிச்சுட்டு சென்னையில் வந்து இறங்குறோம். பார்த்தா ஃபுல்லாக ட்விட்டரில் எங்களை டேக் பண்ணியிருக்காங்க. பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோவை போட்டு உங்களை தான் சொல்லியிருக்காரு, உங்களை தான் சொல்லியிருக்காரு, தூக்கு மாட்டி தூங்குங்கடா, சாவுங்கடா, அவனை மிரட்டி காசு வாங்குறீங்க, இவனை மிரட்டி காசு வாங்குறீங்க போது எப்படி இருக்கணும்?
கண்டிப்பா கோவம் வரும்.
அப் அப்போ நம்ம நீ சூரிய கேளு, சூரிய லேட்டஸ்ட் உதாரணம், காசு வாங்கினமான்னு கேளு, அவர்கிட்ட தானே இன்டர்வியூ எடுத்துகிட்டு வரோம்.
செய்யாதது ஒண்ணு செய்யும்போது கோவம் வரும்.
அப்போது நம்ம காசு வாங்கணும்னா யார்கிட்டையும் வாங்கியிருக்கலாம். இங்கே ஆளுக்கு ஒரு பென்ஸ் காரை வச்சுட்டு ஜம்முன்னு சுற்றிட்டு இருக்கலாம். பல பேர் எங்களை அப்ரோச் பண்ணி சார் மாதம் ஒரு தொகையை கொடுத்துட்றோம், எங்களை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னவங்க இங்கே இருக்காங்க
தெரியும்.
இருக்காங்கல்ல. ஸோ அப்படியெல்லாம் பல பேர் இருந்தும் நம்ம எதற்குமே ஆசைப்படாமல் நம்ம கரெக்டாக நம்ம வேயில் போயிட்டு இருக்கோம். அபாண்டமாக ஒரு பழி ஃபோன் பண்ணி என்னை கவனிங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பையன் கேட்குறான் ஒன்று இன்டர்வியூ எடுக்கிற கவனிக்கிறதுன்னா அப்படின்றான். அப்போ இதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன். அப்போ எவ்வளோ கோபம் வரும். அப்போ நீ வா, நீ இவ்வளோ தூரம் கயிறு கட்டியிருக்க, முருகன் முருகன்றல்ல, நீ வா கோயிலுக்கு வா, சத்தியம் பண்ணு அப்படின்னு எங்களை வந்து டுபாக்கூருன்றாரு. பல பேர் வைக்கிற விமர்சனம் என்னன்னா, நீங்கள் எப்படி அவரை ஈத்தரன்னு சொல்லலாம் அப்படின்னு. அவர் எங்கள் டுபாக்கூருன்னு சொல்லும் பொழுது டுபாக்கூருன்னு சொல்கிறாருல, அப்போ நான் ஈத்தரன்னு சொன்ன தப்பா? உன் டுபாக்கூரும் என் ஈத்தரையும் சரியாக போச்சு, அவ்வளோதான் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ நேரடியாக பாதிக்கப்பட்டவனுக்கு தான் அந்த வழி தெரியும். மூணாவதாக ஒருத்தன் உட்காந்துட்டு கமெண்ட் போடுறான்னு அவனுக்கு எப்படி தெரியும்? அது எப்படி ஈத்தரன்னு சொன்னாலும் பல பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. நீங்கள் அனுபவிச்சா தெரியும்டா. உங்களை ஒருத்தன் கூப்பிட்டு திருடான்னு சொன்னால் ஒத்துட்டு போயிடுவே நீ. அப்போ நமக்கு கோபம் வருது இல்லை. ஸோ அதனால தான் நான் ஈத்தரைங்கிற வார்த்தையை பர்பஸாகவே பேசினேன். எடிட் பண்ணும்போது கூட பிஸ்மி கேட்டார், தலைவா அந்த வார்த்தை இருக்கணுமான்னாரு. வைங்கன்னா வைங்க, அவர் வந்து டுபாக்கூர்னு சொல்கிறாரு, நம்ம ஏன் ஈத்தரன்னு சொல்லக்கூடாது, வைங்கன்னு நான் சொன்னேன்.
ம்ஹும்.
அதனால் அதாவது பல வருடங்களாக நம்ம அமைதியாக இருக்கோம், திரும்பி பேசக்கூடாது, நீ திட்டுறியா நீ திட்டுறியா, அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிடுவோன்னு போயிட்டே இருந்தேன். நான் அந்த மாதிரி திரும்பி சண்டை போடுற ஆளே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளே டென்ஷன் ஆக்கி விட்றாங்க. அப்போ நம்ம பேசுவோம்னு பேச ஆரம்பிக்கிறோம். அதுதான் இதில் வந்து நம்ம இத்தனை வருஷம் நீங்கள் வலைப்பேச்சை பார்த்தீங்கன்னா நம்ம தரம் தாழ்ந்து யாரையும் பேசுனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இப்போ இது நடந்திருக்கு.
அதுதான் எனக்கு அதிர்ச்சி.
ஆ அதுதான் இப்போ நம்முடைய பார்வையாளர்களே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, சார் வேண்டாம் சார், நீங்கள் வட அழகாக நியூஸ் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இன்னொன்று தமிழ் பொக்கிஷம்னு ஒரு சேனல், நிஜமாக நான் ரொம்ப மதிக்கிற சேனல் அது. நான் அப்பப்போ பார்ப்பேன். அதாவது நாங்கள் என்ன செய்கிறோம், Trisha வீடு வாங்கினாங்கங்கிற ஒரு தகவல் வருது, நம்ம சொல்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரியில் போகிறவங்க வரவங்க சொல்கிற தகவல்லாம் நம்ம சொல்கிறது இல்லை. யார் சொல்கிறவங்க யாருங்கிற தகுதியை நம்ம பார்க்குறோம், அது உண்மையாக இருக்கும்னு நம்பி சொல்கிறோம். சில நாட்களில் நம்ம சொன்ன செய்தி தவறுன்னு நமக்கு தெரியுது.
ஏன்னா இன்னும் சம்மந்தப்பட்டவங்க, இன்னும் க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, சார் நீங்கள் அன்னைக்கு அப்படி ஒன்று சொன்னீங்க, த்ரிஷா மேம் இப்படி ஃபீல் பண்ணுறாங்க, இல்லை சார் அந்த தகவல் இல்லை சார்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அப்போ மனசாட்சி உள்ளவன் என்ன செய்வான்?
தவறுன்னு சொல்லணும்,
தப்பானவன் என்ன பண்ணுவான்னா கடந்து போயிடுவான். நம்ம எதுக்கு திரும்ப அதை மாற்றி சொல்லணும்னு. ஆனால் நாங்கள் வந்து அதை மாற்றி சொல்கிறோம், அதுதானே பண்பு. அதை உணர மாட்டேங்கிறான். அடடா அன்னைக்கு தப்பு சொல்லிட்டான், திரும்ப வந்து அதை வந்து அவனே வந்து அதை சரி பண்ணுறானேன்னு நினைக்கிறவன் தானே சரியாக சேனல் நடத்துகிறவனா இருப்பான்.
மறுப்பு செய்தி.
இந்த தமிழ் பொக்கிஷத்தில் அதை எடுத்து போட்டு ஏதோ நாங்கள் பெரிய தவறு பண்ணிட்ட மாதிரி நாங்கள் சொல்கிறது எல்லாமே இந்த மாதிரி தவறாக இருக்கிற மாதிரி அவன் ப்ரொஜெக்ட் பண்ணுறான். அதை பல பேர் எடுத்து போயிட்டு பாடுறா அப்படின்றான். இது என்னன்னா இதை ஒரு சந்தர்ப்பமாக நினச்சிட்டு இருக்காங்க, என்னைக்குடா இவன் மாட்டுவான் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நம்ம ரஜினிலேருந்து அஜித்லேருந்து விஜய்லேருந்து எல்லாரையும் நம்ம விமர்சனம் பண்ணுறோம், பாராட்டுறோம், ரெண்டும் நடக்குது. இப்போ இந்த விமர்சனம் பண்ணுவதை தாங்கி கொள்ள முடியாத ஒரு கூட்டம் இருக்குல்ல, இவங்க சிக்கும்போது இதாண்டா சந்தர்ப்பம்னு வராங்க. அதுதான் இது பின்னால் இருக்கிறதே தவிர, தமிழ் பொக்கிஷத்துக்கே நான் சொல்கிறேன், நாங்கள் நியாயமாக ஜெனியூனாக அதை பேசியிருக்கோம். வேற யாராவதுன்னா ஒரு செய்தியோட கடந்து போயிருப்பாங்க, ரெண்டாவது அதை மறுத்து சொல்லவே மாட்டேன். நாங்கள் எவ்வளவோ நீங்கள் நூறு சதவீத செய்திகளில் தொண்ணூறு சதவீதம் உண்மையான செய்தியை தான் சொல்கிறோம். ஒரு பத்து சதவீதம் முன்ன பின்ன மாறத்தான் செய்யும். ஒன்றும் இல்லை. அதை இப்போ பிரபலமான ஒரு தொலைக்காட்சிங்க, விஜய் வந்து மா கொடியை ஏற்றுறாரு, இதுதான் கொடின்னு ஒரு நாள் முழுக்க கத்துச்சு அந்த மிகப்பெரிய சேனல். ரெண்டாவது நாள் மாறுது, அது கிடையாதுங்க.
ஆமா,
அதே சேனல் அந்த கொடியை காமிச்சு இதுதான் கொடிங்க. எவனா காரி துப்புனீங்களா? இல்லை இல்லை. அப்போ நாங்கள் பண்ணால் மட்டும் என்னடா தப்பு? இதே தமிழ் பொக்கிஷம் அந்த சேனலை கேட்டானா நம்மளை ஏன் கேட்குறான்? அப்போ அவனுக்குள்ளேயும் ஏதோ ஒரு வன்மம் இருக்கு. அதுதான் நமக்கு புரியுது. ஏன்னா இவ்வளவு நாள் தமிழ் பொக்கிஷத்தை நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு ஜென்யூனான சேனலாக பார்த்துட்டு இருக்கேன். அப்போ நாங்கள் பண்ண விஷயத்தையே புரிஞ்சுக்காம நீ அது வேற ஒரு மாதிரியா பார்த்தேன்னா ஒன்று எதுக்கு நம்ம மதிக்கணும்? இப்போ தமிழ் பொக்கிஷத்துக்கு கூட நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம ஒரு காலத்தில் இது மதிக்கக்கூடிய சேனலாக இருந்ததுனால பதில் சொல்கிறோம்.
கடைசியில் அவங்களும் இந்த மாதிரி பண்றாங்கன்ற ஒரு வருத்தம் தான்.
நிச்சயமா ஏங்க இதே த்ரிஷா வீடு வாங்கிட்டாங்கிறதோடய போயிருந்தா யாருக்கு தெரிய போகுது? போகிறவன் இந்த பக்கம் போகிறவன் இங்கே தான் த்ரிஷா இருக்காங்கன்ட்டு போயிட்டே இருப்பான். இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் அது உண்மையாகவே இருந்திருக்கும். ஏன் நாங்கள் மாற்றி சொல்லணும் அவசியம் என்ன இருக்குது? நாம் ஒரு தவறு செஞ்சுட்டோம், அது திரும்ப சரி பண்ணுவோங்கிறது தானே. அதை நாங்கள் தானே சொல்கிறோம், வேற யாரும் சொல்லல. இவங்க சொன்னது தப்பு, த்ரிஷா அங்கே வீடே வாங்கலைன்னு வேற யாராவது சொல்லியிருந்தா நியாயம், நீ என்னை திட்டுறதுல நியாயம் இருக்குது. நானே தான் சொல்கிறேன், இல்லைப்பா அது இல்லையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது யார் சொல்கிறதுன்னா த்ரிஷாவினுடைய க்ளோஸ் சர்க்கிள் நமக்கு சொல்கிறாங்க. சார் இன்னைக்கு நீங்கள் ஒரு தகவல் சொன்னீங்க, அது இல்லை சார், அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிங்க சார்னு சொல்கிறாங்க. இதில் என்ன வந்துச்சு?
அதுதான் நமக்கு புரிய மாட்டேங்குது. இது வந்து நம்ம அதை ரொம்ப பேச வைக்கிறாங்க, கஷ்டமா இருக்கு.
இல்ல பத்திரிகையில இந்த மாதிரி மறுப்பு செய்திகள்லாம் நிறைய தடவை வந்திருக்கு, நிறைய வரும்.
நிறைய வருங்க, வார வாரம் வரும்.
அது நான் பார்த்துருக்கேன், மறுப்பு செய்திகள் தெரியும், அது தெரியும்.
ஆமாம்,
இப்போ நான் எனக்கு என்னன்னா, நான் இது ஒரு அதுவாக தான் சொல்றேன். கரெக்டாக எஸ்கே கூட க்ளோஸாக இருக்கிற யோகி பாபுவும் சரி, அதே மாதிரி சூரியும் சரி, திடீர்னு இப்படி பேசுறாங்க அப்படின்றப்போ நீங்க எஸ்கே பத்தி நிறைய உண்மைகள்லாம் சொல்லியிருக்கீங்க. இதுல அவர் இருப்பார் நீங்க சந்தேகப்படுறீங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் நான் சந்தேகம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
ஏன்னா சூழ்நிலைகள் அப்படி அமைஞ்சிருக்கு, அவ்வளோதானே தவிர அவர் இதில் இருந்து ரோல் பண்ணுறாருங்கிறதெல்லாம் நான் அதை நம்பவே இல்லை.
ஆ
அதுக்கு அவசியமும் இல்லை அவருக்கு.
ஆ
அப்படி வந்து எங்களை ஹேண்டில் பண்ணணும்னு அவர் நினைச்சாருன்னா இவங்கள வச்சு ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அவர் அவரே ஒரு அறிக்கையை கொடுக்கலாம், இந்த மாதிரி அந்த சேனலில் வர்றது எல்லாமே தவறு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடலாமே.
ம்
அதுக்கு எதுக்கு சூரி துணையும் யோகி பாபு துணையும் வச்சுக்கணும், அது அவசியம் இல்லை. அது இவங்க இவங்களுக்கு நாம் ஒரு விஷயம் சொல்கிறோம், பிடிக்கல, அதை ரியாக்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதில் அவரே எதுக்கு இழுக்கிறீங்க?
ஏன்னா பிஸ்மி சார் கூட எஸ்கே அவரை பத்தி ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல நடந்த விஷயத்த சொன்னாரு. இப்போ அந்த வீடியோ எடுக்க சொல்லி ஒரு பக்கம் ஃபோர்ஸா பண்ணிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு கோபம் இருக்குன்றது அதனால தான் கேட்டேன்.
இல்லை இல்லை, அது தனிப்பட்ட முறையில் அவருக்கும் இவருக்கும் கோபம் இருக்கலாம், அது தனிப்பட்ட முறையில் நடக்கிறது.
ம் ம் ம்
அதில் வந்து யோகி பாபுவையும் இவரையும் கிளப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது தனி, இது தனி.
சரி, ஓகே. இப்போ ஃபைனலாக வந்து நான் கேட்கறது இதுதான். இந்த ப்ரொடியூசர்கள் எல்லாமே உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இது ஏன் ப்ரொடியூசர் சங்கத்துல வந்து கேட்கல? யோகி பாபு கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க இவ்வளோ உங்களை சுத்தி இருக்குது, இதை ஒழுங்கா பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத ஏன் ஸ்ட்ராங்கா சொல்ல மாட்டேன்றாங்க?
அதாவது தயாரிப்பாளர் சங்கத்திலே ஒரு ரெண்டு மூணு பேர் யோகி பாபு வச்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க, அது ஒன்று.
சரி, ஓகே
ஆனால் அவங்களே கூப்பிட்டு ரெட்டு போட்டுருவோன்னு சமீபத்தில் அவரை கூப்பிட்டு மிரட்டிட்டாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக நிறைய கம்ப்ளைண்ட்டு போயிட்டே இருக்குது. அதாவது ஒரு ப்ரொடியூசருக்கு நீங்கள் டேட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் டேட்டு கொடுக்குறீங்கன்னு வைங்க, இந்த ஏழு நாளை எப்போ கொடுப்பீங்க? அட்டை ஸ்கெட்சா அட்டை ஒரு மூணு நாள், அப்புறம் ஒரு நாலு நாள், இப்படி தானே கொடுப்பீங்க.
ஒரு மாசம் கழிச்சு ஒரு ரெண்டு மாசம்.
ஏழு நாளும் ஏழு மாதத்தில் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு நாள் அப்படி கொடுத்தா அந்த ப்ரொடியூசர் என்ன ஆவார்? வட்டி எப்படி கட்டுவார்? ஆஃபீஸை எப்படி ரன் பண்ணுவார்? ஒன்றும் இல்லை, அடுத்த வாரம் டேட்டு தரேன்னு மொத்தமாக சம்பளத்தை வாங்கிட வேண்டியது. மொத்தமாக சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வருஷம் கழித்து டேட்டு கொடுக்க வேண்டியது, ரெண்டு வருஷம் கழித்து டேட்டு கொடுக்க வேண்டியது. அந்த ப்ரொடியூசர் என்ன ஆவார்? தற்கொலை பண்ணிக்க போன ப்ரொடியூசர்லாம் இங்கே இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், பல பேர் ஃபோன் பண்ணுறாங்க, சார் கரெக்டாக பேசுகிறீங்க சார், சூப்பர் சார், விடாதீங்க சார்னு நிறைய தயாரிப்பாளர்கள் ஃபோன் பண்ணுறாங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம இப்போ யோகி பாபு பற்றி பேசணும்னா இவ்வளவு கண்டென்ட் இருக்குது. நம்ம வந்து சரி ரைட்டு, இன்னைக்கு நம்ம நம்முடைய ஃபாலோயர்ஸு, நம்மளை விரும்புகிறவங்க, நம்ம மீது மரியாதையை வச்சுருக்கிறவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, சார் வேண்டாம் சார் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க.
வளர்ந்துட்டு வர
அதை மதித்து நம்ம விடுறோம், அவ்வளோதான். இதில் வேற ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா இதை தினமும் ஒன்றா ஒரு வருஷத்துக்கு கூட நம்மளால பேச முடியும், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது
அவர் எதனால அப்படி மாறினா நீங்க நினைக்கிறீங்க?
சார். பணம் தானே சார். நீங்கள் ஒரு நாளைக்கு அப்படியே கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னு வைங்களேன், உங்களுடைய இதே மாறிடும்ல.
ஆ
இதே யோகி பாபு நான் பல முறை பாராட்டியிருக்கேன். அவர் நடித்து ஓரளவுக்கு பிரபலமான பிறகு சாதாரண நடிகர் கூட காரில் ஏறி ஜம்முன்னு கண்ணாடியெல்லாம் ஏற்றி விட்டு யாரையும் பார்க்காம போவாங்க. ஆனால் அவர் பைக்கில் போவார். நான் பல முறை இங்கே கேட்க சாலையில் பார்த்துருக்கேன். அவர் பாட்டை கிளம்பி பைக்கில் போவார், நண்பர்களோட நிற்பார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எப்படி வந்து ஒரு மனுஷனால் இப்படி இருக்க முடியுது?
இயல்பா.
ஆமாம், அதே மாதிரி இந்த முனிஷ்காந்த் சூப்பரான மனுஷன், இவ்வளவு வளர்ந்துட்டார்ல அவர். சாதாரணமாக டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருப்பார், ஒரு நாலு பேர்கிட்ட பேசுவார், கையேந்தி பவனில் சாப்பிடுவார். அவர் சென்னைக்கு வந்தப்போ எப்படி இருந்தாரோ அப்படி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கார். அந்த மாதிரி சில பேர் ரொம்ப அபூர்வம். அப்படி நான் யோகி பாபு வியந்திருக்கேன். நான் வீடியோவிலே பேசியிருக்கேன், வலைப்பேச்சிலே. ஏங்க பல பேர் பந்தா பண்ணுறான் பாருங்க, யோகி பாபு இவ்வளோ கிட்டெல்லாம் கொடுத்துட்டு அவர் பாட்ட பைக்கில் போயிட்டு இருக்காருங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். டைரக்டர் ராமு சொல்லியிருக்கேன். ராமு வந்து பைக்கில் சுற்றிட்டு இருப்பார், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் பாட்ட டீ கடையில் நின்று டீயை குடிச்சிட்டு இருப்பார். மக்களை விட்டு எவன் விலகி போகிறானோ அவனால் ஒரு நல்ல படத்தை கொடுக்கவே முடியாதுங்க. அன்றாடம் நீங்கள் மக்களை பார்த்துட்டே இருக்கணும். நீங்கள் என்ன எம்ஜிஆரா நீங்கள் வந்து நின்னா லட்சம் பேர் கூடுறதுக்கு கிடையாது இல்லை.
கண்டென்ட் கிடைக்கும்.
அப்போ நீங்கள் அதை எப்போ உங்களை கூட்டம் கூடி டிஸ்டர்ப் பண்ணுதோ அது வரைக்கும் நீங்கள் மக்களோட மக்களாக இருக்கலாம், தப்பே கிடையாது. நான் யோகி பாபுலாம் அப்படி பல முறை பாராட்டினவன். ஆனால் திடீர்னு உங்களுக்கு எங்கேருந்து சிறகு முளைச்சது, எங்கேருந்து கிரீடம் வந்ததுன்னு தெரில.
ஏன்னா எவ்வளோ இவ்வளோ ஒய்டாக நான் உங்களுக்கு கேட்குற கேள்வி என்ன தெரியுங்களா? நான் நிறைய சேனல்ஸில் பார்த்துட்டு வரேன். இப்போ தொடர்ந்து உங்களுக்கு எதிரான வீடியோக்கள் ஏகப்பட்டதை நான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. நிறைய சேனல்ஸ்களில் வந்துகிட்டே இருக்குது. இப்போ தினமும் வந்துட்டு இருக்கு. நான் உங்கள்கிட்ட பேசுகிற நேரத்தில் கூட நிறைய இடங்களில் டெலிகாஸ்ட் ஆகிட்டே இருக்கு.
அதுக்கு என்ன தெரியுமா, பல சேனல்கள்லேருந்து வீடியோ பேசுறதுக்கு கூப்பிட்றாங்க.
ம்
நமக்கு நேரம் கிடையாது. இன்னொன்று, நம்ம குடும்ப வேலையை பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை.
ம்
நமக்கு இதில் வந்து நமக்கு இணக்கமான ஒரு அஞ்சாறு பேரை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இதை தாண்டி நம்மளால் பண்ண முடியாத நேரம் கிடையாது. இப்போ நம்ம யோகி பாபுவாக இருந்தால் பத்து இடத்துல அட்வான்ஸ் வாங்கி போட்டு நாலு வருஷம் கழிச்சு பேட்டி தரேன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம்
அப்படி கிடையாது. நம்ம ஒரு ஒரு க்ளோஸ் சர்க்கிள், ஒரு நாளைக்கு காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வலைப்பேச்சு, மத்தியானத்துலேருந்து ஒரு சேனலோ அல்லது ஒரு ரெண்டு சேனலோ பேட்டி, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் டம்பாக மண்டையில் அடைக்கவே முடியாது. அது தேவையில்லாத ஒரு எரிச்சல். அப்புறம் நம்ம சொந்த வேலையை கூட நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இதனால் பல சேனல்களை நான் வரலன்னு சொல்லிடுறது. யாரெல்லாம் நான் வரலன்னு சொன்னனோ அந்த சேனல்காரர்கள் எல்லாருமே ஒரு கூட்டமாக சேர்ந்து இதுதான்டா டைம், நம்ம சேனலுக்கு வராமல் விட்டான்ல, யாரெல்லாம் திட்டுறீங்களோ வாங்கன்னு வரிசை கட்டி அடிக்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நமக்கு இன்னொன்று, இவங்க எல்லாருமே நம்முடைய பிஆர்ஓக்கள், நம்ம சம்பளம் கொடுக்காத பிஆர்ஓக்கள்.
ம்
வலைப்பேச்சுங்கிறது ஒரு சின்ன கொசு முட்டை தான். நீங்கள் இந்த யூடியூப் உலகத்தை கம்பேர் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு கொசு முட்டை தான். ஆனால் அதை வந்து கோழி முட்டை அளவுக்கு இவங்க பெரிய பெருசாக்குறாங்க. நல்லது தானே. இப்போ வலைப்பேச்சுங்கிறது தெரியாத இடத்துக்கெல்லாம் கொண்டு போகிறேன். இப்போ தமிழ் பொக்கிஷம்ங்கிற ஒரு சேனலில் நம்மளை பற்றி பேசும் பொழுது அது இது வரைக்கும் தெரியாத கமெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சேனல் இருக்கான்னு கேட்டிருக்கிறான். ஸோ அந்த அளவுக்கு தெரியாதவங்களாம் உள்ளே வரான், யார் அதுன்ட்டு. ஒரு வகையில் இவங்க நம்ம பிஆர்ஓக்கள் தான் தொடர்ந்து இவங்க செய்யட்டும், நமக்கு நல்லது தான், நல்லது தான் செய்கிறாங்க, செய்யட்டுங்கிறாங்க.
பப்ளிசிட்டி.
பப்ளிசிட்டி தான்.
சரி, ஓகே சார்.